Arakkonam பஜார் தெருவில் ஆதிகேசவ பெருமாளுக்கு ஆயிரத்தி எட்டு லட்டு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் கிருஷ்ணர் ஊர்வலத்தை தொடர்ந்து உரியடி திருவிழா நடத்தினர். இதில் இளைஞர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு உரியடித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் ஆதிகேசவ பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. கோவில் விழா குழுவினர் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் இரண்டாவது சனிக்கிழமை அரக்கோணத்தில் இருந்து பாத யாத்திரையாக திருப்பதிக்கு புறப்பட்டு சென்று சாமி தரிசனம் செய்வது வழக்கம். அதற்கு முன்னதாக பஜார் தெருவில் ஆதிகேசவ உற்சவ பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதே போன்று இந்த ஆண்டு ஆதிகேசவ பெருமாளுக்கு ஆயிரத்தி எட்டு லட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. பின்னர் கிருஷ்ணர் அலங்கரிக்கப்பட்டு ஊர்வலமாக எடுத்து வந்தனர். ஆதிகேசவ பெருமாள் கோவிலுக்கு முன்பாக உரியடி திருவிழா நடைபெற்றது. இந்த உரியடி திருவிழாவில் இளைஞர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு உரியடித்தனர். அப்போது இளைஞர்கள் சுலபமாக உரியடித்து விட முடியாதபடி உடல் முழுவதும் தண்ணீரை வேகமாக இளைஞர்கள் மீது ஊற்றினர். அதையும் மீறி இளைஞர்கள் உரியடித்தது அங்கிருந்தவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. ஏற்பாடுகளை விழா குழுவைச் சேர்ந்த பூக்கடை அரி மற்றும் யாதவ சமுதாயத்தினர் செய்திருந்தனர்.